அனைவருக்கும் வணக்கம்மா. இன்றைய தினம் மாசி மகம் இல்லையா? அதாவது மாசி மகம் அப்படின்னு சொன்னாவே நம்ம வந்து புனித நீராடல், அதாவது குளத்தில் போய் எல்லாரும் வந்து தன்னுடைய பாவங்களை தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை கழிப்பதற்காக உகந்த நாள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே போய் புனித நீராடுவாங்க. அப்படி முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், வீட்லேயே நம்ம வந்து அதாவது ஒரு சொம்பில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாக அதில் வந்து மஞ்சத்தூள், வெட்டி வேர், அது மாதிரி ஜவ்வாது இதெல்லாம் போட்டு கலந்து வச்சுட்டு நீங்கள் குளிக்கிற தண்ணியில் போட்டு குளித்தாலும் அதுவுமே வந்து நம்ம வந்து புனித நீராடல் அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தமாகும். எல்லாராலையும் போய் அந்த இடத்துல போய் நம்மளால் வந்து குளிக்க முடியாது அப்படிங்கிறதுனால இது மாதிரி செஞ்சுக்கலாம். இன்றைய தினம் வந்து அதாவது எந்த இறைவனை நம்ம வழிபட்டாலும் நமக்கு வந்து எல்லாமே நன்மைகள் தான் நடக்கும். இன்றைய தினம் வந்து நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை நம்ம கழிப்பதற்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம வந்து நம்மளை அறியாமலே சிலருக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கோம், அது கூட பாவத்தில் போய் முடியும். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி குளத்தில் போய் புனித நீராடணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் பாவங்கள் எல்லாம் கழிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைய தினம் எல்லாம் போய் புனித நீராடுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இன்றைய தினம் மாசி மகம் இல்லையா, அதனால் போயிட்டு குளிச்சுட்டு முடிஞ்சால் அந்த குளத்தில் போய் குளிக்க முடிஞ்சால் குளிக்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டிலே குளிச்சுட்டு சிவபெருமானை வழிபட்டுட்டு அதோடு இன்று மாசி மகத்தோடு சேர்ந்த பௌர்ணமி வருது. பௌர்ணமி மாலையில் வரும்போது நான் சொல்கிற இந்த விளக்கை நீங்கள் ஏற்றீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அடுத்த மாசி மகத்துக்குள்ளே கண்டிப்பாக நடந்தேறும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த பதிவு நம்ம போட்டாலும் நம்ம வந்து பார்த்துட்டு அதை நம்பிக்கையோடு செய்தால் மட்டும்தான் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். காலையில் கோவிலுக்கு போயிட்டு மாலையில் வந்து நம்ம இந்த தீபம் நம்ம வீட்டில் ஏற்றணும் அப்படின்னா என்ன பிரச்சனை, பண பிரச்சனை, நகை பிரச்சனை, குடும்பம் ஒற்றுமை இல்லை, பசங்க படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாலும் நம்ம இன்றைய தினம் இந்த விளக்கை ஏற்றணும் அப்படின்னா வற்றாத செல்வ வளம், பண பிரச்சனை எல்லாமே தீந்துரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்போ அந்த விளக்கில் நம்ம என்ன போட்டு ஏற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா ஏலக்காய். அதாவது ஏலக்காயை வந்து நீங்கள் பவுடராக போட்டுக்கோங்க, அதை முழு ஏலக்காய் போட வேண்டாம், பவுடராக போட்டுக்கோங்க. ஏலக்காய் பவுடர் போட்டுக்க போகிறோம். கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம் சேர்த்துக்க போகிறோம். அதோடு ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க நம்ம போடுறது. இந்த 3 பொருளையும் சேர்த்து நம்மளுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு நீங்கள் மாலையில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் போது என்ன வேண்டுதல் வைத்து நீங்கள் வேண்டினாலும் இன்றைய தினத்தில் வேண்டும் வேண்டுதல் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. அடுத்த மாசி மகத்துக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். இது நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு ஆன பதிவு தான். இதை எப்பொழுதுமே ஒரு பரிகாரம் செய்யும் போது நடக்குமா நடக்காதாங்கிறத செய்யறதை விட நடந்துருச்சு அப்படின்னு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இது மாதிரி ஒரு நல்ல பதிவுலாம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய உங்களுக்கு தேவையான நல்ல நல்ல ஆன்மீக சம்மந்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். அது போக இன்றைய தினம் மறக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து இந்த விளக்கை போடும்போது உங்களுக்கு எல்லா வளமும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க வளமுடன்.